கற்பகமே உடையல்லி துணையாரம்மா, நீயே கவியன போற்றி என்னை கல்பாரம்மா. அம்மா கற்பகமே உடையல்லி துணையாரம்மா. அற்புதமெல்லாம் நிகழ்த்தும் அருள் திறன் உடையவளே,
அற்புதமெல்லாம் நிகழ்த்தும் அருட்திறம் உடையவளே.
அற்புதமெல்லாம் நிகழ்த்தும் அருள் திறன் உடையவளே, ஆனந்த வாழ்வு தன்னை அன்பர்க்கு அளிப்பவளே.
அற்புதமெல்லாம் நிகழ்த்தும் அருட்திறம் உடையவளே. ஆனந்த வாழ்வு தன்னை அன்பர்க்கு அளிப்பவளே.
கற்பகமே உடையல்லி துணையாரம்மா. அலைகடல் ஓரத்திலே அமைந்த மயிலையிலே,
அலைகடல் ஓரத்திலே அமைந்த மயிலையிலே,
அலைகடல் ஓரத்திலே அமைந்த மயிலையிலே, கலைவடிவாய் திகழும் நின்றிரு கோயிலிலே,
அலைகடல் ஓரத்திலே அமைந்த மயிலையிலே, கலைவடிவாய் திகழும் நின்றிரு கோவிலே.
சிலை வடிவாய் நின்று உலகெழும் காப்பவளே. அம்மா அம்மா அம்மா.
சிலை வடிவாக நின்று உலகெழும் காப்பவளே. அம்மா அம்மா அம்மா.
சிலை வடிவாய் நின்று உலகெழும் காப்பவனே, செம்பவள மேனி வண்ணன் மகிழும் உமையவனே.
செம்பவள மேனி வண்ணம் மகிழும் உமைபவனே.
கற்பகமே உடையல்லி துணையாரம்மா, நீயே கதியன போற்றி என்னை கல்பாரம்மா. அம்மா கற்பகமே உடையல் துணையாரம்மா. அம்மா அம்மா அம்மா. புண்ணியம் கோடி வரும், பொய் வாழ்க்கை ஓடிவிடும், எண்ணியது கைகூடும், ஏற்றல் மேல் நீடவே வாழ்வில் வளர்வழியாம் வள்ளல் விநாயகனை நாளான வாழ்த்திலும் பழைய நிறமும் பவள செவ்வாயும் கடைமுழதாமரை துறையினை அள்ளும் பகலும்
ஹலோ hello ஹலோ ஹலோ.
அனைவரும் துதித்தார் கள்ளும் சொல்லாதவை கிழங்கு. பேர் அன்பு கொண்ட பெரியோர்களே, நாடக கலசிய பெருமக்களே, உங்கள் அத்தனை பேர்களுக்கும் என் கலைக்கும் சார்பாகவும் இந்த நாடக தயாரிப்பாளர் மதிப்புக்கும் மரியாதைக்கும் பாசத்துக்குரிய தமிழகம் எங்கும் சிரிப்பு நடிகராக வெற்றி நடை போட்டுக் கொண்டிருக்கும் மரியாதைக்குரிய அண்ணன் எட்டியசேரியை சேர்ந்த AS Vijayakumar அண்ணார் அவருடைய சார்பாகவும் மேலும் சிறப்பு ஒளிபெருக்கின்றார். இப்படித்தான் அமைப்பு வைத்துக் கொண்டிருக்கும் செல்வா ஒளிபெருக்கி நிலையத்தாருக்கும் அதில் பொறுப்பாக பணியாற்றிக் கொண்டிருக்கும் அன்பு தம்பிக்கும் நன்றியை தெரிவித்துக் கொண்டு, இவைகளுக்கு மேலாக இந்த நாடகத்தை மிகவும் சிரத்தை எடுத்து சரதமும் நடத்தி கொண்டிருக்கிறோம் செல்லப்பங்கோட்டை கிராம பொதுமக்கள் அத்தனை உள்ளங்களுக்கும் பெரியோர்களுக்கும் தாய்மார்களுக்கும் இளைஞர்களுக்கும் மனமான நன்றியை தெரிவித்துக் கொண்டு கிளைப்பண ஆரம்பிக்கிறேன். நன்றி, வணக்கம். அச்சம் என்பது மடமையடா, அஞ்சாமை திராவிடர் உடமையடா. அஞ்சாமை திராவிடர் உடமையடா. அச்சம் என்பது மடமையடா, அஞ்சாமை திராவிடர் உடமையடா. ஆறிலும் சாவு நூறிலும் சாவு, தாயகம் காப்பது கடமையடா, தாயகம் காப்பது கடமையடா.
அச்சம் என்பது மடமையடா, அஞ்சாமை திராவிட உடமையடா.
கனக விசையரில் முடிதலை நெருத்து கல்லினை வைத்தார் சேரமடல்.
கனக விஜயனே முடிதனை எதிர்த்து கல்லினை வைத்தான் சேரன் மல்லன். ஆ, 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 ஆ.
கனக விசையரில் முடிதலை நெருத்து கல்லினை வைத்தார் சேரமகள். இமயமரம்பில் இருங்கொடியேற்றி இசைபாட வாழ்ந்தார் பாண்டியனே.
அச்சம் என்பது மடமையடா, அஞ்சாமை திராவிட உடமையடா.
கருவினில் வளரும் மழலையின் உடலில் தைரியம் வளர்ப்பார் தமிழல்லை.
கருவினில் மலரும் மழலையின் உரையில் தைரியம் வளர்ப்பார் தமிழன்னை.
கருவினில் வளரும் மழலையின் உறவில் தைரியம் வளர்ப்பார் தமிழல்லை. களங்கம் பிறந்தால் பெற்றவள் மானம் காத்திட எழுவார் அவள் பிள்ளை.
அச்சம் என்பது மடமையடா, அஞ்சாமை திராவிடர் உடமையடா.
வாழ்ந்தவர் கோடி, மறைந்தவர் கோடி,
வாழ்ந்தவர் கோடி, மறைந்தவர் கோடி.
வாழ்ந்தவர் கோடி, மறைந்தவர் கோடி, மக்களின் மனதில் நிற்பவர் யார்? மாபெரும் வீரர் மானம் காப்போர் சரித்திரம் தனிலே நிற்கின்றார்.
அச்சம் என்பது மடமையடா,
அஞ்சாமை திராவிட உடமையடா. ஆறில் சாவு ஊரில் சாவு, தாயகம் காப்பது கடமையடா, தாயகம் காப்பது கடமையடா. அச்சம் என்பது மடமையடா, அஞ்சாமை திராவிட உடமையடா. உண்மை, உழைப்பு, உயர்வு, கடமை, கண்ணியம், கட்டுப்பாடு, அன்பு, பண்பு, பாசம், இதையெல்லாம் விலை கொடுத்து வாங்க முடியுமா? அன்பை யாராலும் விலை கொடுத்து வாங்க முடியுமா? முடியாது. அன்பால எதையும் சாதிக்கலாம், ஆனா அதிகாரத்தால எதையுமே சாதிக்க முடியாது. அப்ப அன்பு முதல் முதலாக எங்கே கிடைக்கின்றது தெரியுமா? யாரிடம் கிடைக்கின்றது? பெற்ற தாயிடம் கிடைக்கிறது முதல் அன்பு. அன்னையிடமே அன்பை வாங்கலாம், தந்தையிடமே அறிவை வாங்கலாம், இரண்டும் இருந்தால் பேரை வாங்கலாம், பேரை வாங்கினால் ஊரை வாங்கலாம். அன்னையும் பிதாவும் முன்னறி தெய்வம். தாயை சிறந்தது கோவிலும் இல்லை, தந்தை சொல்மிக்க மந்திரம் இல்லை. அப்படியே 10 மாதம் சுமந்து பெற்று வளர்த்து பாராட்டி சீராட்டி தாளாட்டி இந்த உலகத்துக்கே முதல் முதலாக அறிவு செய்வதற்கு யாருன்னா பெற்ற தாய் தான். அப்படி பெற்ற தாய் தந்தையை விட உலகத்துல வேற கடவுள் முதல் கடவுள் இருக்கா? கிடையவே கிடையாது. பெற்ற தாய் தந்தை தான் முதல் கடவுள், அப்புறம் தான் மற்றதெல்லாம்.
அப்படி அந்த பெற்ற தாய் தந்தையை எவர் ஒருவர் கடைசி வரைக்கும் வைத்து காப்பாற்றுகிறார்களோ அவர்கள் தான் இந்த பூமியில் பிறந்ததுக்கு ஒரு உண்மையான அர்த்தம் இருக்கிறது. ஏன்னா பெத்த மனம் பித்து, பிள்ளை மனம் கல் அப்படிம்பாங்க. நம்ம எவ்வளவு தவறுகள் செய்தாலும் எவ்வளவு செஞ்சாலும் சரி, அதெல்லாம் கொண்டு மனம் பொறுத்து நம்ம பிள்ளையும் நல்லா வரணும் அப்படிங்கிற நல்ல மனப்பான்மை நினைக்கிறது யாருன்னா பெற்ற தாய் தான், வேற யாரும் இல்லை. நம்ம எவ்வளவுதான் தவறு செய்யறோம், அவளெல்லாம் எதிர்த்து பேசுறோம். இப்போ அப்படிதான் நடந்து காலங்கள் அப்படிதான் வருது. தாய் தந்தை எதுக்கிற காலம் ஆகி போச்சு. அது அப்படியெல்லாம் இருந்தாலும் கூட அதெல்லாம் கொண்டு போன பொறுத்த முடியாது. ஆளாக்கி இந்த உலகமே போற்றக்கூடிய அளவுக்கு என்ன அப்படி பெற்ற தாய் தந்தை அப்படியெல்லாம் இருக்கின்ற இந்த இடத்தில் பார்க்கிற பொழுது உங்கள் அத்தனைகளையும் இந்த இடத்தில் எப்படி பார்க்கிறது தெரியுமா? அன்பு நடமாடும் கலைக்கூடமாக பார்க்கிறேன். அன்பு நடமாடும் கலைக்கூடமே, ஆசை மழை மேகமே, கண்ணில் விளையாடும் எழில் வண்ணமே, கண்ணி தமிழ் மன்றமே. அன்பு நடமாடும் கலை கூடமே, ஆசை மழை மேகமே, கண்ணில் விளையாடும் எழில் வண்ணமே, கண்ணி தமிழ் மன்றமே. மாதவி கொடி பூவின் இதழோரமே மயக்கும் அது சார
நிழலோரமே மயக்கம் அது சாரமே.
மாதவி கொடி பூவின் இதழோரமே மயக்கும் அது சாரமே. மஞ்சள் வெயில் போலும் மலர் வண்ண முகமே, மன்னர் குலத்தங்கமே, பச்சை மலை தோட்ட மணியாரமே, பாடும் புது ராகமே. அன்பு நடமா
நடமாடும் கலைக்கூடமே, ஆசை மழை மேகமே, கண்ணில் விளையாடும் எழில் வண்ணமே, கன்னி தமிழ் வண்ணமே.
வெள்ளலை கடலாடும் பொன்வாடமே, விளக்கின் ஒளி வெள்ளமே.
வெள்ளனைக்காலும் நிழலோரமே விளக்கின் ஒளி வெள்ளமே.
செல்லும் இடம் நோக்கி புகழ் சேர்க்கும் மனமே தென்ன குல தங்க அன்பு கவிவாடும் சொல் வண்ணமே யாவும் நம் செல்வமே. அன்பு நடமாடும் கலை கூடமே மாநிலம் எல்லாமும் நம் இல்லமே, மக்கள் நம் சொந்தமே.
மாநிலம் எல்லாமும் நம் இல்லமே, மக்கள் நம் சொந்தமே.
பாடும் மொழியாவும் தமிழாகும் முகமே,
பாடும் மொழியாவும் தமிழாகும் முகமே.
உலகம் நமதாகும். அன்று கவிவேந்த சொல் வண்ணமே யாவும் உறவாகுமே. அன்பு நடமாடும் கலை கூடமே ஆசை மழை மேகமே, கண்ணில் விளையாடும் எழில் வண்ணமே, கன்னி தமிழ் மன்றமே, கன்னி தமிழ் மன்றமே, கன்னி தமிழ் மன்றமே. குறிஞ்சிடம் கோடுக்கேத்த இடம், என்னை கேட்கிற அழகு, கண்ணுக்கு விருந்தலைக்கு வண்ண மலர்களும் விண்ணை தொடர்க்கும் மரங்களும். கொஞ்சம் இன்னொரு கிடைக்கிற மாதிரி வைங்க தம்பி. இன்னொரு
நல்ல பாட்டா பாடுங்க, பழைய பாட்டு இல்லை,
இப்ப பாடின பூரா நேத்து ரிலீஸ் ஆன பார்த்தா
மக்கள் கேட்குற மாதிரி.
நல்ல பாட்டா பாடுறேனே, நல்ல பாட்டா பாடுறாங்க சக்கரையை போட்டு. அப்படியே பார்க்கிற பொழுது இந்த இடத்தில் குறிஞ்சி இடம் கோடுக்கேத்த இடம், என்ன இயற்கையின் அழகு, கண்ணுக்கு விருந்தலைக்கு வண்ண மலர்களும் விண்ணை தொடர்க்கும் மரங்களும் சுருதி விட்டு வண்டிகளின் நாதமும் சல சல சலவன ஒளியைப்பட ஆறுகளும் தோட்டங்களும் துறவுகளும் மலைகளும் மலை சார்ந்த இடத்தை பார்க்கும்போது என்ன அழகு! பச்சை கமலை விரித்தது ஒரு பசும்புல் வெளிகள், அந்த நீர்வீழ்ச்சி, நீர்வீழ்ச்சி நீந்த திரிகிற அன்ன பறவைகள், இவை அனைத்து பார்க்கும் பொழுது நாமும் அதுபோல் வாணி சிறகடித்து பறக்க வேண்டும் என்ற ஆவலோடு ஆசையோடு வந்தாலும் கூட இந்த இடத்தில் பார்க்கும் பொழுது எப்படித்தான் பார்க்கிறது? அந்த குற்றால மலை, மலையில் வரக்கூடிய அருவி, அருவியில் நீந்து திரிகிற அன்னப்பறவைகள், இவை அனைத்து பார்க்கும் பொழுது எப்படி இருக்கிறது தெரியுமா? குற்றாலம்.
ஒன்று இருக்கிறது ஓட போகுது.
குற்றால மலையிலே குதித்து வந்த தமிழிலே வற்றாத பேரழகே நீயாடு தென்றல் வந்தாடும் அருவியிலே நீராடு. குற்றால மலையிலே குதித்து வந்த தமிழிலே, குற்றால மலையிலே குதித்து வந்த தமிழிலே வற்றாத பேரழகே நீராடு தென்றல் வந்தாடும் அருவியிலே நீராடு. காவியத்தின் ஒரு மகனே ஓவியத்தின் திருமகனே,
மகனே ஓவியத்து திருமகனே,
காவியத்தின் ஒரு மகனே ஓவியத்தின் திருமகனே, சோவியத்தின் பெருமகனே நீ யாரு எங்கள் சொந்த தமிழ் சொந்த தமிழ் சொந்த தமிழ் மருமகனே நீ யாரு எங்கள் சொந்த தமிழ் மருமகனே நீ யார்.
மலையிலே உதித்து வந்த தமிழிலே வற்றாத பேரழகே நீராடு தென்றல் வந்தாடும் அருவியிலே நீராடு.
நீங்கள் எமக்களித்த நெய்வேலி பெருமை கண்டு
நீங்கள் எமக்களித்த நெய்வேலி பெருமை கண்டு
நாங்கள் உமக்களித்தோம் நன்றியே, என்னை நானே உனக்களித்தேன் செல்வமே.
என்னை நானே உமக்களித்தேன் செல்வமே.
அழகிலே குதித்து வந்த தமிழிலே
பேரழகே நீராடு தென்றல் வந்தாலும் அருவியிலே நீராடு.
தென்கோடி தூத்துக்குடி இருக்கும் துறைமுகத்தான்,
தென்கோடி தூத்துக்குடி இருக்கும் துறைமுகத்தால்
கோடி குவிக்கும் எங்கள் தாயகமே செல்வ பூந்தோட்டமாகும் எங்கள் தமிழகமே.
செல்வ பூந்தோட்டமாக எங்கள் தமிழகமே.
தமிழ் வழி கொண்ட தங்கை தங்க நிறமெங்கும் மங்கை,
தமிழ் கொண்ட தங்கை தங்க நிறம் இன்னும் மங்கை,
தமிழ் வழி கொண்ட தங்கை தங்க நிறமெங்கும் மங்கை, தவழும் கேரளத்து வெள்ளத்திலே நீ தவழ்ந்தாய் இனிமை தரும் உள்ளத்திலே.
தவத்தால் இனிமை வரும் உள்ளத்திலே.
சால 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 மலையிலே குதித்து வந்த தமிழிலே வந்தாத பேரழகே நீ யாரு இன்றன் வந்தாடும் அறிமீதே.
நீராடு.
நல்ல பாட்டா பாடுங்க.
அப்படி எனவே இப்படி இருந்தால் இந்த இடத்தில் உள்ள வசிப்பவர்கள் எப்பேற்பட்ட அழகுள்ளவர்கள் யார் யார் உள்ளே இருக்கிறார்களா?
நல்ல பாட்டா ரெண்டு பாட்டு பாடுங்க. ஆமா,
ஏதோ குரலோசை சற்று ஆடுகள் பார்ப்போமா? ஆலோசோ ஆலோலம் சோ. என்ன இனிமையான குரல், என்ன வளமையான குரல், குரல் இனிது யாழ் இனித மக்கள் மழலை சொல் கேளாதவர்கள் என்று இருக்கின்றார்கள். அந்த வலைப்படி பார்க்க போனா குழலின் ஓசையை விட, யாழின் ஓசையை விட, மழலையின் ஓசையை விட, வீணையின் நாதத்தை மிஞ்சக்கூடிய அளவுக்கு குரலுக்கு சொந்தக்காரி யாரா இருக்க வேண்டும்?
கேட்குற மாதிரி பாடணும்.
நாரதர் சொன்ன போல வள்ளியாகத்தான் இருக்க முடியும். எனக்காக பிறந்து வளர்ந்து இந்த இடத்தில் ஆளோட சோ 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 என்று மிக அற்புதமாக பறவைகளை விரட்டிக்கூடிய இவள் எப்பொழுது வருவாள், எப்பொழுது வருவாள், வருவாள், வருவாள் என்று வழி மீதி வழி வைத்து நான் காத்துக் கொண்டிருக்கிறேன். அப்படி நான் மட்டும் அவள் இல்லாமல் இந்த இடத்தில் தனிமையில் இனிமே காண முடியுமா? முடியாதல்லவா?
கேட்குற மாதிரி நல்ல பாட்டா பாடுங்க.
அப்படியெல்லாம்
பழைய பாட்டுல
பரவாயில்ல, இனிமையா பழைய பாடுற பாட்டு பழைய பாட்டு தானே.
நானே இப்ப நான் பாடினது பூரா பழைய பாட்டு தானே, எனக்கு புது பாட்டெல்லாம் பாட தெரியாதுனே.
நாளைக்கு ரிலீஸ் ஆகுது.
மக்கள் விரும்பணும்ல.
இதெல்லாம் வந்து 40 வருஷம் 50 வருஷத்துக்குள்ள பாட்டு தானே.
ராஜபாட்டு பாடணுங்கிற ஒரு பரம் தரமான பாட்டுகள் இருக்கு, அதைத்தான் பாட முடியும். நான் பழைய பாட்டு தான் இது வரைக்கும் பாடினேன், எனக்கு புது பாட்டெல்லாம் பாட தெரியாது சாமி.
அதுதான் பாடிட்டு இருக்கோம். ஆ சரி சரி சரி.
ஆமா, அப்படியெல்லாம் பார்க்க இந்த இடத்தில் பார்த்தாலே படுத்துமா?
பாட்டு பாடுங்க.
ஆளோரம் என்று குரல் காட்டியிருந்த அரும்புணத்தே சேரோடு கண்ணை திணை மீது வைத்த சிங்காரிதனை
ஆரோலம் என்று குரல் காட்டியிருந்த, ஆரோலம் என்று குரல் காட்டியிருந்த அரும்புணத்தே அருமுணத்தே அருமுணத்தே ஆ
காலோடு கால் சேர்த்து அனுராக போக கடமை செய்தார். அது பாலோடு சேர்ந்த வளம் தித்திக்கும் பண்புறவே.
காலோடு கால் சேர்த்து பாலோடு சேர்ந்த பழம் போல் தித்திக்கும், பாலோடு சேர்ந்த பழம் போல் தித்திக்கும் பண்புறவே பண்புறவே.
ஏமா உட்காருங்கம்மா.
ஆ ஆ ஆ.
இவள் அல்லவா இதய ராணி, இவள் அல்லவா
இவளல்லவா இளையராணி,
என் இதயத்தை கவர்ந்திட்ட அழகுள்ள மேனி, இவள் அல்லவா இதய ராணி,
என் இதயத்தை கவர்ந்திட்ட அழகுள்ள மேனி, இவளல்லவா இளையராணி.
இவள் அல்லவா இதய ராணி. தவமே உள் புனித மனிதையை காண
தலமேலும் புனித மனிதனை கண்டேன். ஆ தலமேலும் புனித
தவமே உள் புனித மனிதையை காண சதிபதியாகிட நான் எண்ணம் கொண்டே,
சதுபதி நானிட நான் என்ன கண்டேன்.
சதிபதியாகிட நான் எண்ணம் கொண்டே. இவள் அல்லவா, இவள் அல்லவா இதய ராணி. துதிக்கிற கரங்கள் அனைத்தும் வேலை, துதிக்கிற கரங்கள் அனைத்தும் என் வேலை. தடுக்குது உள்ளம் மறக்காமலாலும், தடுக்குது உள்ளம் மறக்காமலாலும், சிறப்பாக வாழும் பொற்காலமும் இருக்கு.
சிறப்பாக வாழும் பொற்காலம் இருக்கு.
சிறப்பாக வாழும் பொற்காலமும் இருக்கு, சிறப்பாக வாழும் பொற்காலமும் இருக்கு.
அணுகி பார்ப்பது கணக்கு,
சீக்கிரம் அணுகி பார்ப்பது கணக்கு.
சீக்கிரம் அணுகி பார்ப்பது கணக்கு. இவள் அல்லவா இதய ராணி, என் இதயத்தை கவர்ந்திட்ட அழகுள்ள மேனி, இவள் அல்லவா இதய ராணி. ராணி ராணி
ராணி.
தண்டலை மேல் ஆட, தாமரை விளக்கம் தாங்க, கொண்டைகள் உணவின் ஏங்க, குவளைகள் விழித்து நோக்க, தண்டில நீகாட்ட தேவனி மகரையாளின் வண்டிகள் இனிய படம் மறந்து விட்டிற்கு மாறோ என்று பாடினானே அந்த கவிச்சக்கரவர்த்தி கம்பனாப்பட்டவன்.
பழைய பாட்டு நல்ல பாட்டா யார் யாருக்கு
அந்த பாடலுக்கு ஒப்பானவருக்கான் அன்னம் போன்ற நடையும் சின்ன இடையும் கெண்டை வெளிப்பார்வையிலும் என்ன மயக்கக்கூடிய அளவுக்கு வள்ளி.
பழைய பாட்டா நல்ல பாட்டா பாடுங்க.
அடடா, அழகு படைத்த கண்ணுக்கு பொய்யழகு, கவிதைக்கு பொய்யழகு, வானுக்கு நிலவு அழகு, வார்த்தைக்கு சொல்லும்போது அத்தத்தோ எனக்கு இவதானே அழகு. நீங்க தான்ப்பா ராணியா ரெண்டு பேரும் ரெண்டு ராணியா இருக்கீங்கல்ல, உங்களை தான் கூப்பிட்டேன்.
இருக்கிறது எந்திரிச்சு ஓட போகுது.
ஆக இந்த இடத்தை சந்திக்கின்ற வேலை எப்படி அந்த இடத்தை வெள்ளாக்கி
மணி பாத்துக்க. அப்புறம் அங்கே போய் என்ன பேசுவேன்?
கேட்குற மாதிரி பாடுங்க.
இங்கே என்ன பண்ணிட்டு அங்கே போய் ஒன்றும் பேச முடியாது. போனோன்னா அடையாளம் கேட்க வேண்டியதுதான்.
வந்து இப்ப எத்தனை பாட்டு? 3 வாரம் தான். ஆக என்ன பண்றது, ராஜபாட்டோட நிலைமை இப்படிதான் ஆகி போச்சு. ஆக அப்படியே பார்க்க அந்தரத்தை வில்லாக்கி ஐந்து எழுத்தை எம்மாக்கி மந்திரத்தை மாழ்வெட்டையாளருக்கு சந்திரன் சூரியன் தாமரை வளர்த்தான். அந்த விடை எனக்கு கண்ணமா கண்ணமா என்ற காதல் இயக்கத்துறை வரை பார்க்கும் பொழுது 4:30.